வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு முக்கியமான செய்திகள் என்ன அப்படிங்கிறத ஷார்ட்டா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ், டெல்லி அரசு ஒரு முக்கியமான அவசரமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்க பொல்யூஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, கண்ட்ரோல் பண்றதை தாண்டி போயிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எல்லாரும் வெளியில வந்துட்டு இருந்தா சரி வராது. அதனால அரசு மற்றும் தனியார் ஆபீசஸும் சேர்ந்து எல்லாருக்குமே 50% work from home. 100 பேர் இருந்தீங்கன்னா 50 பேர் மட்டும் ஆஃபீஸ்க்கு வாங்க, 50 பேர் வீட்டுல இருந்தே ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க. இதை எப்படி அமல்படுத்த போறாங்க, யார் யாருக்கு இந்த விதி பொருந்தும், யாருக்கெல்லாம் இந்த விதி பொருந்தாது, அதை தாண்டி வேற என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ் அவங்க சொல்லியிருக்காங்க, கட்டுப்பாடுகள் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே டெல்லியில காற்று மாசு, அதாவது air pollution அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்க போய் கிராப் ஸ்டேஜ் 3 அப்படின்ற லெவல்ல இருக்கு. இந்த கிராப் அப்படிங்கிறது கிரேடட் ரெஸ்பான்ஸ் ஆக்ஷன் பிளான் அப்படின்னு சொல்றாங்க. அது ஸ்டேஜ் 3ல இருக்கு. ஸோ அங்க இருக்கக்கூடிய ஏருடைய குவாலிட்டி இண்டெக்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா சிவியர் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல தான் இன்னுமே இருக்கு. இந்த ஸ்டேஜ் 3 வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, வாகன போக்குவரத்தை குறைக்கணும் அப்படிங்கிறது அந்த ஸ்டேஜ் 3ல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாம அடுத்தது தொழில்களை கட்டுப்படுத்தணும், அப்புறம் கட்டுமான நடவடிக்கைகள் கன்ஃபார்மா நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டேஜ் 3 அப்படிங்கறத அனௌன்ஸ் பண்ணிட்டா இதெல்லாம் செஞ்சாகணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இப்போ அது கூட என்ன சேர்த்திருக்காங்க அப்படின்னா, government of offices and private offices எல்லாமே 50% work from Home கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த உத்தரவை மீறினீங்க அப்படின்னா உங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இதை எதுக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னா, காற்று மாசை குறைக்கிறதுக்கு என்னென்னவோ செஞ்சு பார்த்தாங்க. ஃபிளைட்ல வந்து அந்த கிளவுட் சீடிங் பண்ணி பார்த்தாங்க, கட்டுமான பணிகளை குறைச்சு பார்த்தாங்க, கார் பூலிங் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மக்களே கூட செஞ்சு பார்த்தாங்க. பட் அங்க வந்து ஸ்டபிள் பர்னிங் மீது கடுமையான நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்படும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னாங்க. என்ன சொன்னாலும் டெல்லியை பொறுத்த வரைக்கும் அங்க air pollution அப்படிங்கிறது குறைஞ்ச பாடே இல்லை. எல்லாரும் ஆஃபீஸ்க்கு கார்ல போறீங்க, பைக்ல போறீங்க, அதை கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்தினா பொல்யூஷன் குறையும், சாலைகள்ல நெரிசல் குறையும் அப்படிங்கிறதுக்காக இந்த work from Home அப்படின்ற விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த work from Home யார் யாருக்கெல்லாம் பொருந்தாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெடிக்கல் சர்வீசஸ்ல இருக்கிறவங்களுக்கு பொருந்தாது, அவசர பாதுகாப்பு தொடர்பான சேவைகள் நீங்க இருந்தீங்கன்னா அது பொருந்தாது, தீயணைப்பு சேவையில இருந்தா பொருந்தாது, பொல்யூஷன் கண்ட்ரோலிங்ல சம்பந்தமான விஷயங்கள் நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம டெல்லி அரசு தரப்புல இருந்து இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்களே ஒரு கார் பூலிங் ஆப் ஒன்று லான்ச் பண்ண போறோம். ஸோ ஒருத்தர் ஒரு கார்ல போறதுக்கு பதிலா 4 பேர் அந்த ஏரியால இருந்து கார் பூலிங் பண்ணி அவங்க அந்த கார்ல ஒரே கார்ல 4 பேர் போகிற மாதிரியான சுச்சுவேஷன் கொண்டு வர்றதுக்கு கார் பூலிங் ஆப்பை நாங்களே லான்ச் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது கன்ஃபார்மா வாகன எண்ணிக்கையை குறைக்கும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னையிலிருந்து பொல்யூஷன் அண்டர் கண்ட்ரோல் சர்டிபிகேட் அப்படின்னு எல்லா வாகனங்களுக்கும் இருக்குமா, தான் பொல்யூஷன் சர்டிபிகேட். அந்த சர்டிபிகேட் இல்லாத வாகனங்களுக்கு நாங்க எரிபொருள் பெட்ரோல் டீசல் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க டெல்லியில. டெல்லிக்கு வெளியிலிருந்து டெல்லிக்குள்ள வரக்கூடிய வாகனங்கள் BS6 வாகனங்களா இருந்தா மட்டும்தான் உள்ள அனுமதிப்போம், இல்லைன்னா அனுமதிக்க மாட்டோம். BS4 இந்த மாதிரியான வாகனங்களை நாங்கள் அனுமதிக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா கட்டுமான பொருட்களை ஏத்திட்டு வரக்கூடிய லாரிகள், ட்ரக்குகள் இது எல்லாத்துக்கும் முழுமையான தடை அப்படிங்கிறத விதிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இனிமேலாவது இந்த பனிக்காலம் அதிகமாக இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல டெல்லியில பொல்யூஷன் குறையுமா அப்படிங்கிறத நம்ம இன்னும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா, ஒரு பெரிய மாற்றம் நேபாள அரசு எடுத்திருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்திய ரூபாயில ஹை டினாமினேஷன் நோட்ஸ், அதாவது இப்போதைக்கு இந்திய ரூபாயில ஹை டினாமினேஷன் நோட்ஸ் அப்படிங்கிறது 200 ரூபாய், 500 ரூபாய் நோட்டு. முன்னாடி வந்து 500 ரூபாய் நோட்டு, 1000 ரூபாய் நோட்டு இருந்தது. ஸோ அது டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் 200 500ன்னு மாறுச்சு இல்லையா? இந்த 200 ரூபாய் நோட், 500 ரூபாய் நோட்டை நேபாளத்துக்குள்ள எடுத்துட்டு போக முடியாது அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன் இருந்தது. லோ டினாமினேஷன் நோட்ஸ் மட்டும் தான் நீங்க நேபாளுக்குள்ள போனீங்கன்னா எடுத்துட்டு போக முடியுன்ற சுச்சுவேஷன் இருந்தது. ஸோ இனிமேல் இந்த ஹை டினாமினேஷன் நோட்ஸும் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்காங்க. லாஸ்ட் 10 வருஷமா இந்த தடை அப்படிங்கிறது இருந்தது, ஹை டினாமினேஷன் எடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்னு. பட் இப்போ அதுக்கு வந்து ஒரு 25,000 ருபீஸ் வரைக்கும் ஒருத்தர் எடுத்துட்டு போகலாம், அதிகபட்சம் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேபாள மக்கள் நிறைய பேர் வந்து இந்தியாவுக்கு வந்து வேலை செய்யறாங்க. ஸோ அந்த பணத்தை அவங்க எடுத்துட்டு போறப்ப 50 ரூபா நோட்டு, 100 ரூபா நோட்டா அவங்க மாத்தி எடுத்துட்டு போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. அப்படி எடுத்துட்டு போனா கட்டுக்கட்டா நோட்டு எடுத்துட்டு போக வேண்டிய ஒரு கஷ்டம் இருக்கிறதுனால மோசடி, திருட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி எல்லையை கடக்கும் போது நிறைய பிரச்சனைகள் இருக்கு. போலீஸ் நடவடிக்கையெல்லாம் கிராஸ் பண்ணி போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு. கையில் இவ்வளவு நோட்டை வச்சுட்டு எங்களால் அதை பண்ண முடியல அப்படின்னு நிறைய பேர் இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு சில இன்ஸ்டன்சஸ் நீங்க பாத்தீங்கன்னா 500 ரூபாய் நோட்டை வச்சிருந்ததுக்காக அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி நேபாளுக்கு டூரிசம் போகணும் அப்படின்னா டூரிஸ்ட்ஸ்க்கும் இது ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தது. ஹை டினாமினேஷன் நோட்ஸ் எடுத்துட்டு போகக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தது. ஸோ இப்போ ஒரு 25,000 வரைக்கும் ஒரு ஆளுக்கு எடுத்துட்டு போகலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கக்கூடிய நிலையில இது வந்து சுற்றுலா தொடர்பான வியாபாரங்கள் எல்லாமே வந்து இனிமேல் ரிவைவ் ஆகிறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறதா அங்க நேபாள் இருக்கக்கூடிய மக்கள் நம்புறாங்க. இந்த முடிவை பொறுத்த வரைக்கும் தற்போது நேபாளத்துல அமைச்சரவை வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. நேபாள் கெசட்ல இது வெளியானதுக்கு அப்புறமா இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லி நேபாள் அரசு தரப்புல சொல்லியிருக்காங்க. அடுத்த நியூஸ், Amazon. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச Amazon நிறுவனம் உலக அளவுல இப்போ ஹெட்லைன்ஸா மாறி இருக்கு. என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, யூரோப்ல அவங்களுடைய ஹெட் குவார்டர்ஸ் இருக்கு, லக்சம்பர்க் அப்படின்ற இடத்துல அவங்களோட ஹெட் குவார்டர்ஸ் இருக்கு. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Amazon இந்த அவங்களோட ஹிஸ்டரியிலேயே இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு லே ஆஃப் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சுமார் 370 ஊழியர்களை ஒரே நேரத்தில் நாங்கள் வேலையை விட்டு தூக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அங்கே லக்சம்பர்க்ல இருக்கக்கூடிய ஹெட் குவார்டர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களோட டோட்டல் ஒர்க் ஃபோர்ஸ்ல 8.5% அப்படின்னு சொல்றாங்க. லக்சம்பர்க் டைம்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே Amazon வந்து 470 பேரை வேலையை விட்டு தூக்குறதா முடிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள், அதாவது யூரோப்பியன் யூனியன் லேபர் லா படி அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள் பெரிய அளவுல வேலை நீக்கம் பண்ணணும் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஊழியர் சங்கங்களுக்கு கட்டாயம் அதை தெரிவிக்கணும், தெரிவிச்சு அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்ற ஒரு சட்டம் இருக்கு. ஸோ ஏற்கனவே 470 பீப்புளை நாங்கள் லே ஆஃப் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா இந்த ஊழியர் சங்கங்களோட பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்திருக்கு. நடந்ததை தொடர்ந்து இப்போ அந்த 470 அப்படிங்கிறது 370 குறைஞ்சிருக்கு. இவங்களை வந்து நாங்கள் பிப்ரவரி 2026லேருந்து வேலையை விட்டு தூக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இதை பண்ணுறோம் அப்படின்றதுக்கான ரீசனும் அவங்க சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இவங்க லே ஆஃப் பண்ணியிருக்கிறது சாஃப்ட்வேர் டெவலப்பர்ஸ். ஏன் அப்படின்னு கேட்டால், டெக் கம்பெனிஸ் எல்லாமே வந்து AI பேஸ் பண்ணி தான் இப்போ கோடிங் வேலைகள் எல்லாம் நாங்கள் ஆட்டோமேட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் எங்களுக்கு வந்து ஹியூமன் இன்டர்வென்ஷன் இதில் தேவைப்படலை, AI தான் அதிகமாக தேவைப்படுது அப்படிங்கிறதுனால நாங்கள் இந்த லே ஆஃப் வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லக்சம்பர்க் அப்படிங்கிறது ஒரு சின்ன நாடு. அங்கே டோட்டல் பாப்புலேஷன் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஒரு 6-7 லட்சம் பேர் தான் இருக்காங்க. அதனால ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான ஊழியர்கள் Amazon ல இருந்து வெளியே வந்து அந்த ஜாப் மார்க்கெட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு, அங்க இருக்கக்கூடிய தேவைகள் அப்படிங்கிறதுல ஒரு கொலாப்ஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம லே ஆஃப் ஆகி இப்போ Amazon எம்ப்ளாயிஸ் வெளியே வராங்க அப்படின்னா 3 மாசத்துல அவங்களுக்கு வேற வேலை கிடைச்சாகணும். அப்படி கிடைக்கல அப்படின்னா அவங்க அந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டியது அப்படிங்கிறது அந்த நாட்டுடைய சட்டத்திட்டங்கள் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஸோ வேலை கிடைக்கல அப்படின்னா குறைஞ்சபட்சம் அவங்க ரீலொகேட்டாவது ஆகி ஆகணும். ஸோ இதுக்கான காம்பன்சேஷன் பேக்கேஜ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஊழியர் சங்கங்கள் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதை வந்து அவங்க எங்களுக்கு ரிவீல் பண்ணல என்ன காம்பன்சேஷன். பட் இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு லக்சம்பர்க்லேயே இந்த மாதிரி ஒரு பேக்கேஜ் இல்லை அப்படின்ற லெவலுக்கு நாங்கள் ஒரு காம்பன்சேஷன் பண்ணியிருக்கோம், காம்பன்சேஷன் பேக்கேஜ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி Amazon தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க ஹெட் ஆஃபீஸ் அதிலிருந்தே வந்து நான் 370 பேரை வேலையை விட்டு தூக்க போறீங்க அப்படின்னா அப்போ அங்க இருக்கக்கூடிய ஹெட் ஆஃபீஸை நீங்க வேற இடத்துக்கு மாத்திருவீங்களா, சியாட்டில்கே மாத்திருவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல இப்போதைக்கு நாங்கள் லக்சம்பர்க்கை விட்டு வெளியே வரப்போறது இல்லை, Amazon உடைய ஹெட் ஆஃபீஸ் அப்படிங்கிறது லக்சம்பர்க்ல தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி Amazon தரப்புல சொல்லியிருக்காங்க. ஸோ Amazon ஓட இந்த லே ஆஃப் பொதுவாக நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, ஓல்டு ரோல்ஸ், பழைய ரொம்ப நாளா ஒரே ரோல்ல இருக்கிறவங்கள குறைக்கிறதும், AI பேஸ்டா அவங்களுடைய ஒர்க் ஃபோர்ஸை கம்ப்ளீட்டா Amazon வந்து ரீஸ்ட்ரக்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப கிளியரா தெரியுது. ஸோ இதுக்கு முன்னாடி இது மாதிரி பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டா 2022-23ல ஒரு பெரிய அளவுல Amazon வந்து வேர்ல்ட் லெவல்ல ஒரு 27,000 பேரை வேலையை விட்டு அனுப்புனாங்க. அந்த வருடமே அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இதுல ஏற்படக்கூடிய அந்த காஸ்ட் கட்டை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல நாங்க இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஏற்கனவே 2-3 வருடங்களுக்கு முன்பாக செய்யப்பட்டிருந்தாலும் இப்போ ஹெட் ஆஃபீஸ்லேயே கை வச்சிருக்காங்க. அண்ட் அவங்களோட ஒர்க் ஃபோர்ஸை ஃபுல்லாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு கம்ப்ளீட்டாக மாற்ற போகிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக ஷிஃப்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி Amazon தரப்புலேயே சொல்லியிருக்கிறது டெக் இண்டஸ்ட்ரியில் நடந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஷிஃப்ட். இன்னும் அந்த ஷிஃப்ட் முடியல, இன்னும் தொடக்க ஸ்டேஜ்ல தான் இருக்கு. அண்ட் ஃபேஸ் பை ஃபேஸ் தான் இது போகும் அப்படிங்கிறது ரொம்ப கிளியரா இருக்கிறதுனால AI artificial intelligence அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஜாப் த்ரெட்டா தான் எல்லாரும் பாக்குறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. நீங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எப்படி பாக்குறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.